அப்ப யாரெல்லாம் கணக்கு செய்யணும்ன்ற ஒரு தேவை இருக்கு. Act number of fifteenth of nineteen ninety five Sri Lankan accounting and audit. சரி பிள்ளைகள், அடுத்த புது பாடம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, இலங்கை கணக்கீட்டு நியமங்களினுடைய சட்ட ரீதியான பின்னணி. சோ இதனுடைய ஆரம்பம் எங்க நீங்க படிச்சிருப்பீங்கன்னா கணக்கீட்டுல வந்து பிள்ளைகள் இரண்டு விதமான கணக்கீடுகள் படிக்கிறீங்க. ஒன்று நிதி கணக்கீடு, இன்னொன்று முகாமை கணக்கீடு கண்டு இரண்டு விதமான கணக்கீடுகள் படிக்கிறீங்க. இந்த நிதி கணக்கீடு முகாமை கணக்கீட்டுக்கு இடையிலான வித்தியாசத்துல மிக பிரதானமாக ஒன்றை பார்த்திருப்பீங்க. நிதி கணக்கீடு சட்ட தேவை உண்டு, முகாமை கணக்கீடு அவ்வாறு இல்லை அல்லது சட்ட தேவை இல்லை என்று நீங்க படிச்சிருப்பீங்க. சோ அங்கதான் இதனுடைய ஆரம்ப புள்ளி இருக்க போகுது. அப்ப இனிமேல் நாங்க படிக்க போற ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு தோணினதன்படி அல்லது சேரோ டீச்சர் சொல்லி தர்றதன்படி செய்ய இயலாது. சில சட்ட தேவைகளை பின்பற்றி அதுல பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்ட பரிந்துரைக்கப்பட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக நாங்கள் இந்த கணக்கீட்டு நியமங்களை பின்பற்றி சில கணக்குகளை இனி வர்ற காலத்துல செய்யணும். கட்டாயம் அதை பின்பற்றி தான் கணக்கு செய்யணும். ஓகே, சோ அந்த வகையில நாங்கள் பார்க்க போற பாடம் இலங்கை கணக்கீட்டு நியமங்களின் சட்ட ரீதியான பின்னணி. சோ இதுக்குள்ள கணக்கா விஷயங்கள் இருக்குது பிள்ளைகள். இப்ப இந்த டியூட்டுக்குள்ள, இந்த நான் விளங்கப்படுத்த போற டியூட்டுக்குள்ள பார்க்க போற விஷயம் என்னன்னா கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டம். அடுத்தது அந்த சட்டத்தின் ஏற்பாட்டுக்கு அமைவாக உருவாக்கப்பட்டுள்ள மூன்று விதமான குழுக்கள். அடுத்தது பட்டய கணக்காளர் நிறுவனத்தினுடைய தொழிற்பாடுகள். ஸோ இதுல ஜூம்ல செய்யறதால உங்களுக்கு ப்ராக்டிக்கலா அவங்களோட வெப்சைட்டுகளை எனக்கு காட்டலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ பாட உள்ளடக்கங்களை பாடுங்க பிள்ளைகள். இதுல இருக்கிற இவ்வளவு விஷயத்தை பத்தியும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போறோம். ஸோ அதுல மிக முக்கியமாக பிள்ளைகள் இலங்கை கணக்கீட்டு நியமங்கள் சட்ட பின்னணி, அதற்குல இலங்கை கணக்கீட்டு நியமம் தொடர்பான சட்டம் எது, என்ன சட்டம் என்ற விஷயம். அடுத்தது நாங்க படிக்க போற நியமங்கள், ஆஹ் எல்கேஎஸ் ஒன்று ரெண்டு ஏழு படிக்க போறோம், எட்டு படிக்க போறோம், பத்து பதினாறு. ஆஹ் அடுத்தது பிள்ளைகள் இந்த எல்கேஎஸ் பதினேழு கண்டது இல்லாம போயிட்டு எஸ்எல்எஃப்ஆர்எஸ் பதினாறு. அடுத்து இந்த எல்கேஎஸ் பதினெட்டு கண்டதுக்கு பதிலாக எஸ்எல்எஃப்ஆர்எஸ் எஸ்எல்எஃப்ஆர்எஸ் பதினைந்து கண்டு நியமம் படிக்க போறோம். அடுத்தது முப்பத்தி ஏழு. சரி, அப்ப ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது நியமங்கள் எங்கட இரண்டு எஸ்எல்எஃப்ஆர்எஸ் நியமங்கள், ஏழு கணக்கீட்டு நியமங்கள், மொத்தமாக ஒன்பது நியமங்கள் நாங்கள் இனி வர்ற காலத்துல படிக்க போறோம். அடுத்தது இந்த நியமங்கள் அல்லாத இன்னும் ஒருத்தர் இருக்கார். அவர் யாரு கண்டா நிதி அறிக்கையிடலுக்கான எண்ணக்கரு சட்டகம், கன்செப்சுவல் Framework for accounting, financial reporting சொல்லுவோம். நிதி அறிக்கையிடலுக்கான எண்ணக்கரு சட்டகம். சோ இப்படி இன்னொரு விஷயம் இருக்கு, இது நியமம் அல்லாத இன்னும் ஒரு விடயம். அதுல என்னென்ன விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, சோ அதை பத்தியும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போறோம். சரிதானே? ஒரு பாடத்தினுடைய சாராம்சம் இந்த எண்ணக்கரு படம் இதுல வந்து நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்குது. சரிதானே? அப்ப இதுக்குரிய பேசிக் இது என்னத்தின் இதை படிக்கிறது முதல் நியமங்கள் ஒவ்வொன்றையும் தனித்தனியா படிக்க முதல் பிள்ளைகள் இதுல என்னென்ன விஷயம், இது எங்க இருந்து தோற்றம் பெறுகிறது, அதனுடைய ஆரம்ப புள்ளி எது என்ற விடயங்கள் எல்லாம் நீங்க தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப இதனுடைய ஆரம்ப புள்ளி சொல்லிட்டேன். கணக்கிட்ட வகைப்படுத்தியுள்ள கணக்கீடு, நிதி கணக்கீடு, முகாமை கணக்கீடு என்று பிரிது சட்ட தேவை உண்டு நிதி கணக்கீட்டுக்கு, முகாமை கணக்கீட்டுக்கு சட்ட தேவை இல்லை. ஓகே, இதை தொடர்ந்து இதுல இருக்கிற ஒவ்வொரு விடயங்களா பார்த்து கொண்டு போவோம். சரிதானே? ஓகே, முதலாவது பிள்ளைகள், இந்த நியமங்கள் என்றா என்ன என்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். சரியா? நியமங்கள் என்றால் என்ன என்றதை பத்தி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். உரிமம் ஒன்று, உரிமம் என்றா பிள்ளைகள் வணிகம். நிதி கூற்றுக்களை தயாரித்து முன்வைப்பதற்கு, நிதி கூற்றுக்கள் என்றா கணக்கீட்டினுடைய வெளியீடுகள். இப்ப நாங்க வழக்கமா இவ்வளவு நாளும் படிச்சது வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று, இதை விடையும் நிதி கூற்றுக்கள் இருக்க ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். இந்த நிதி கூற்றுக்களை தயாரித்து முன்வைப்பதற்கு பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று தயாரிக்கிறது, இன்னொன்று முன்வைக்கிறது பிள்ளை. ஒன்று ப்ரிப்பேர் பண்றது, இன்னொன்று பிரசன்ட் பண்றது. சரிதானே? அல்லது கொடுக்கல் வாங்கல்களை ஏற்பிசைவு செய்தல், அளவிடல், முன்னிலைப்படுத்தலுக்காக பின்பற்ற வேண்டப்படுகின்ற அதிகாரம் பெற்ற தொழில்சார் கணக்கீட்டு நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்படுகின்ற. சோ இதுல பாருங்க ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயம், அதிகாரம் பெற்ற தொழில்சார் கணக்கீட்டு நிறுவனம். ஓகே, சோ இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதிகாரம் பெற்ற தொழில்சார் கணக்கீட்டு நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்படுகின்ற விதிகள் அல்லது விதப்புரைகள், ரூல்ஸ் என்று சொல்லுவோம் பிள்ளைகள். சோ ஒரு சில ரூல்ஸ், ரூல்ஸ் என்றால் நாங்கள் ரோட்டால போகைகளையும் எங்களுக்கு ரூல்ஸ் இருக்கும். என்ன, வலது பக்கத்தால நடந்து போகணும் ரூல்ஸ், இடது பக்கத்தால நாங்கள் மோட்டார் பைக்கோ காரோ வாகனங்கள் ஓட்டி செல்ல வேண்டும். ஹெல்மெட் போடாம மோட்டார் பைக் ஓடி போனா ஓட ஓட்டி போக கூடாது. ஓட்டி போனா என்ன நடக்கும் பிள்ளைகள்? ஃபைன் போடுவாங்க. டிராபிக் போலீஸ் நிப்பான், ஃபைன் போடுவான். நாங்க மாத்தையா மாத்தையான்னு கெஞ்சி கொண்டு நின்றாலும் ஃபைன் போட்டுருவாங்க. ஓகே, அப்ப கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டியதுக்கு பேர் தான் சட்ட ஏற்பாடு. சரிதானே? விதிகள், ரூல்ஸ் என்று சொல்லப்படும் கட்டாயம் அனைவருக்கும் ஒரே விதமானது. சரிதானே? ஓகே, அப்ப இந்த கணக்கீட்டு நியமம்னா என்னன்றதை தெரிஞ்சிருக்கணும். அப்ப வெளியீடுகள், நிதி கூற்றுக்கள் என்றா இது நிதி கணக்கீட்டினுடைய வெளியீடுகள். இதனை தயாரித்து முன்வைப்பதற்காக பின்பற்ற வேண்டப்படுகின்ற அல்லது அதனை தயாரிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன தேவை, இதை வச்சுக்கொண்டு நாங்க அதை ப்ரிப்பேர் பண்ண போறோம். சரிதானே? இப்ப அம்மா வீட்டுல சமைக்கிறான்டா அல்லது அக்கா சமைக்கிறான்டா, அக்கா சமைக்கிறான்னு வச்சுக்கொள்ளுங்க, அம்மா சொன்னதை வச்சுக்கொண்டு அக்கா சமைப்பா. சரிதானே? அப்ப நாங்க நிதிக்கூற்றுக்களை தயாரிக்க போகும் போது எதை வச்சுக்கொண்டு செய்ய போறோம் என்றதுதான் இந்த கணக்கீட்டு. சார்ட்டர்ட் accounting Sri Lanka, இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனம், இது தொடர்பாக செயற்படும் வாண்மைத்துவம் வாய்ந்த கணக்கீட்டு நிறுவனம். சரிதானே? அப்ப இதுல குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இரண்டாவது விஷயம் பிள்ளைகள், இதுல பாருங்க, அதிகாரம் பெற்ற தொழில்சார் கணக்கீட்டு நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்படுகின்ற விதிகள். யார் இந்த அதிகாரம் பெற்ற தொழில்சார் நிறுவனம் இலங்கையில் என்றா இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனம். சரியா? அப்ப இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனம் தான் இந்த வாண்மைத்துவம் வாய்ந்த நிறுவனமாக எங்களோட கணக்கீடு கணக்காய்வுகள் தொடர்பாக ஒரு ஹை லெவல்ல இருக்க போற ஒரு இன்ஸ்டிடியூட்டாக இருக்க போது இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனம். மறக்கக்கூடாது. வணிக நிறுவனம் ஒன்றின் நிதிக்கூற்றுகளை தயாரிக்கும் போதும் அவற்றை முன்வைக்கும் போதும் இலங்கை கணக்கீட்டு நியமங்களின் விதப்புரைகளை பின்பற்ற வேண்டும். அப்ப இலங்கை கணக்கீட்டு நியமத்தை நீ பின்பற்றணும் என்று சொல்லுற சட்டம், கணக்கீட்டு நியமங்களும் இருக்குது, கணக்காய்வும் இருக்குது பிள்ளைகள். கணக்காய்வு என்றா கணக்கீடு செக் பண்றது என்றதை இப்போதைக்கு நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏ உயர்தரத்துல நீங்க வந்து கணக்காய்வை பத்தி படிக்க மாட்டீங்க. ஓகே, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டம் சொல்லுது, நீ கணக்கீட்டு நியமத்தை பின்பற்றி கணக்குகளை செய்யணும், அதை அக்கறை செலுத்தும் பிரிவினர்களுக்கு முன்வைக்க வேண்டும் என்று சொல்லுது. சரியா? எந்த சட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கு பதினைந்தாம் இலக்க கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டம். அப்ப கணக்கீடும் இருக்குது பிள்ளைகள், கணக்காய்வும் இருக்குது. நாங்கள் உயர்தரத்துல கணக்கீடை பத்தி மட்டும்தான் படிக்கிறோம். அப்ப இந்த பதினைந்தாம் இலக்கம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த ரெண்டு ஒன்பதையும் எடுத்து விட்டா சரி என்ன பிள்ளைகள், பதினஞ்சு வந்துடும், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல இந்த ரெண்டு ஒன்பதையும் எடுத்து விட்டா பதினஞ்சாம் இலக்கம் வந்துடும். சரியா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டம். சோ இதனூடாக வலியுறுத்தப்படுது. அப்ப சட்டம் என்றா பிள்ளைகள் நீங்க கூட யோசிக்க கூடாது. கன பேர் வந்து முதல் இப்ப இன்டர்நெட் இல்லாத காலத்துல எங்களுக்கு அதை பார்க்க இயலாது. இப்ப நீங்க கூகுள்ல போய், சரிதானே, கூகுள்ல போயிட்டு நாங்கள் ஸ்ரீலங்கன் எங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல accounting ஆக்ட் என்று அடிச்சிங்களாக இருந்தால் இலங்கையில கணக்கீடு தொடர்பாக செல்வாக்கு செலுத்துற சட்டம். இதுல பாருங்க, Sri Lankan accounting and auditing standard act number fifteenth, அந்த ஆக்ட் வந்துட்டு. ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த சட்டத்தை நீங்களும் வாசிச்சு பார்க்கலாம். சார் சொல்றது தான் கட்டாயம் படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை, நீங்களாவும் கோத்ரூ பண்ணலாம். என்ன கொஞ்சம் ஆங்கில மொழி அவசியம். ஸோ இதுல பாருங்க, பதினாறு பேஜ், என்ன பதினாறு பேஜ்ல ஒரு பிடிஎஃப் ஒன்று இருக்குது. Act number of fifteenth of nineteen ninety five Sri Lankan accounting and auditing standard. அப்ப இந்த பதினாறு பக்கத்துல இருக்க இவ்வளவுத்தையும் நாங்க படிக்க போறது கிடையாது. இதுல இருக்கிற பேசிக்கா சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில கீ பாயிண்ட்ஸ், சரிதானே? அதை பத்தி மட்டும்தான் நாங்க உயர்தரத்துல பார்க்க போறோம். சரியா? ஓகே. அப்ப நான் என்னதுக்காண்டினா, ஓ இப்படி ஒன்று இருக்குது, இதுல இருந்துதான் இனி படிக்கிற விஷயம். இனி நான் படிக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும், பிள்ளை படிப்பிக்க போற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் எவிடன்ஸ் காட்டலாம், எவிடன்ஸ் ஆதாரம் காட்டலாம். இதை வச்சுக்கொண்டுதான் நான் படிப்பீங்க. ஓ சார் இதை வச்சுக்கொண்டு இந்த பிடிஎஃப்ல இருக்கிறதுல ஒரு சில விஷயங்களை தாரேன், சும்மா போய் சொல்லல. என்ன இவ்வளவு நாளும் ஏதாவது மாறி மாறி சொல்லிடு, இனிமேல் அப்படி செய்யலாது நான். ஏன்னா நீங்களும் தேடி போட்டு சார் நீங்க சொன்னது அதுல இல்லையேன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இனி ஒரு எவிடன்ஸை வச்சுக்கொண்டு நான் படிப்பிக்க போறேன். அப்ப எவிடன்ஸ் என்றது என்ன? நாங்க பின்பற்ற வேண்டிய ரூல்ஸ், விதிகள் ஆக இருக்க போகுது. சரிதானே? அப்ப இந்த ஆக்டை நீங்களும் வேணுமெண்டா வாசிச்சு பார்க்கலாம். இதுல இருக்கிற ஒரு சில விஷயங்களை நாங்க படிக்க போறோம். சரிதானே? ஓகே. அதனுடைய ஒரு ஃபார்மேட் வந்து உங்களோட டியூட்லையும் போட்டு விட்டுருக்கேன், சும்மா பாருங்க. இலங்கை கணக்கீட்டு நியமங்களுக்கு இணங்க நிதி கூற்றுக்களை தயாரிப்பதும் இலங்கை கணக்காய்வு நியமங்கள். அப்ப நாங்க படிக்க போறது கணக்கீட்டு நியமங்களாக இருந்தாலும் பிள்ளைகள், கணக்காய்வு ஆடிட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் இதுவும் இருக்குது. கணக்காய்வு நியமங்களுக்கு அமைய நிதி கூற்றுக்களை கணக்காய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதையும் உறுதிப்படுத்துவதற்கான தேவைப்பாடுகளை மேற்கொள்வது ஒவ்வொரு குறிப்பிட்ட நிறுவனங்கள், ஸ்பெசிஃபைட் பிசினஸ் என்டர்பிரைஸ். அப்ப யாரெல்லாம் கணக்கு செய்யணும்ன்ற ஒரு தேவை இருக்குது. யாரு கணக்கு செய்யணும்? இந்த ரோட்ல காண்ற சுண்டல் விற்கிறவர் அல்லது கடலை விற்கிறவர் அவர் கணக்கு செய்யணுமா? அல்லது இனி இல்லைன்னு பெரிய கம்பெனி நாங்கள் படங்கள்ல பாக்குறோம், என்ன பெரிய மல்டிநேஷனல் கம்பெனின்னு சொல்லலாம், எம்என்சின்னு சொல்லலாம். சோ அப்படியான நிறுவனங்கள் தான் செய்யணும். யார் கணக்கு செய்யணும் இதை பின்பற்றி கண்டதுதான் அந்த யாரு என்றதுதான் இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள். அப்ப இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள் தான் இந்த கணக்கீட்டு நியமங்களுக்கு அவையாக. இப்ப நாங்க எங்களுக்கு ஒரு கேள்வி வருது, இப்ப கடலை கடை வச்சிருக்கிறவர் கட்டாயம் சட்டத்தை பின்பற்றணுமா? இல்லை, இந்த சட்டத்துல சொல்லியிருக்கு குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள், ஸ்பெசிஃபைட் பிசினஸ் என்டர்பிரைஸ், அவங்க தான் இந்த சட்டத்தை கட்டாயம் பின்பற்றணும். இதுல சொல்லப்படுகின்ற நியமங்கள், இதுல இந்த சட்டத்தினூடாக வலியுறுத்தப்படுகின்ற நியமங்களை பின்பற்றி கணக்கீடு செய்யணும்னு சொல்லி இந்த சட்டம் வலியுறுத்துது. சரிதானே? அப்ப இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள் என்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள் என்றது யாரு? கணக்கீட்டு நியமங்களுக்கு இணங்க நிதி கூற்றுக்களை தயாரிப்பது, கணக்காய்வு நியமங்களுக்கு அமைவ ஆக நிதி கூற்றுக்களை கணக்காய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்துவதற்கான தேவைப்பாடுகளை மேற்கொள்வது ஒவ்வொரு குறிப்பிட்ட வணிகங்களின் கடமையாகும். அப்ப யார் யார் இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள்டா, இந்த கடைசி பக்கத்துல கடைசியில உங்களுக்கு நான் இதுல ஒரு சில வணி இன்னும் இருக்குது பிள்ளைகள், ஒரு சில வணிகங்களை போட்டிருக்கேன். ஆஹ் நீங்க இதை அப்படிலாம் பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப எங்களுக்கு ஒரு டவுட் வரும், இன்னத்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் சொல்றேன் பாருங்க. வங்கி சட்டத்தின் கீழ் அனுமதி அளிக்கப்பட்ட கம்பெனிகள். அப்ப பேங்க்ஸ், நீங்க பாக்குற பேங்க்ஸ் எல்லாமே கட்டாயம் என்ன செய்யணும், இந்த சட்டத்தை பின்பற்றணும். காப்புறுதி கட்டுப்பாடு சட்டத்தின் கீழ் அதிகாரம் அளிக்கப்பட்ட காப்புறுதி தொழிலை மேற்கொள்ளும் கம்பெனிகள். அப்ப காப்புறுதி கம்பெனிகள் கட்டாயம் இந்த சட்டத்தின் கீழே இந்த கணக்கீட்டு நியமங்களை எல்லாம் பின்பற்றி கணக்கு செய்யணும். குத்தகை கம்பெனிகள், லீசிங் கம்பெனி, காரணிப்படுத்தல் கம்பெனிகள், ஆஹ் நிதி சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட கம்பெனிகள், பிணைகள் பரிவர்த்தனை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட அழகு பொறுப்பு நம்பிக்கை பொறுப்பு நிறுவனங்கள், நிதி முகாமை கம்பெனிகள், இப்படி பல்வேறு விதமான குறிப்பிட்ட வணிக நிறுவனம் யார் யாரு இந்த சட்டத்தை கட்டாயம் பின்பற்றணும்ன்றதுதான் இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள் மறக்கக்கூடாது. அதுல என்னென்ன குறிப்பிட்ட வணிக நிறுவனத்துக்குள்ள வரமெல்லாம் கேள்வி வராது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த யாரு கணக்கீட்டு நியமங்களை பின்பற்றி கணக்காய்வு நியமங்களை பின்பற்ற வேணும் என்றது இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள். அதுக்குள்ள ஒரு சில நிறுவனங்கள் இருக்குது. கடையில விற்கிற இப்ப உங்களை யாரும் கேட்டா நீங்க சொல்லணும், நீங்க சொல்றீங்க இப்படி கடையில விற்கிறவரும் சட்டத்தை பின்பற்றணுமாண்டா, இல்ல இங்க வா இதுல இப்படி சொல்லி இருக்கு. இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனத்துக்குள்ள யார் யார் வர்றானோ அவனுக்கு மட்டும்தான் இது பொருத்தமாக இருக்கும், அல்லது இதை கட்டாயம் பின்பற்றணும் என்ற தேவை இருக்கும். சோ இதை நீங்க விலகிக் கொள்ளணும், சரிதானே? அப்ப இந்த கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டத்திற்கு அமைவாக மூன்று குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு பிள்ளைகள். ஒன்று இலங்கை கணக்கீட்டு நியமங்கள் குழு, சரிதானே? அடுத்தது கணக்காய்வு நியமங்கள் குழு, இலங்கை கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு. சரியா? திருப்பி சொல்றேன்னு பாருங்க. இலங்கை கணக்கீட்டு நியமங்கள் குழு முதலாவது. ரெண்டாவது யாரு? இலங்கை கணக்காய்வு, கணக்கீடு கணக்காய்வு ரெண்டு விஷயம் இருக்கு, அதை வச்சுக்கொண்டு ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த சட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட மூன்று நிறுவனங்கள், இதை மூன்று குழுக்கள் என்று நாங்கள் இதை சொல்லலாம். இலங்கை கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு மூன்றாவதா, சரிதானே? மூன்றாவது ஆள் யாரு? இலங்கை கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு. அப்ப இந்த மூன்று குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு இந்த சட்டத்தின் கீழே. இந்த மூன்று குழுக்களினுடைய நோக்கம் அல்லது என்னத்துக்காக இது உருவாக்கப்பட்ட நோக்கத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஒவ்வொரு குழுக்களினுடைய பேரை வச்சுக்கொண்டு, இந்த நேம், சரிதான், இந்த ஒவ்வொரு குழுக்களினுடைய பேரை வச்சுக்கொண்டு அதை நீங்க விளங்கிக் கொள்ளலாம். முதலாவது பாருங்க, கணக்கீட்டு நியமங்கள் குழு. அப்ப அதுல முழுக்க முழுக்க கணக்கீட்டு நியமங்களை பத்தி மட்டும்தான் சொல்லியிருக்கு பிள்ளை.
இக்குழுவினூடாக இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனத்திற்கு இலங்கை கணக்கீட்டு நியமங்களை உருவாக்குவதற்கும் உறுதிப்படுத்தலுக்குமான உதவிகள் வழங்கப்படுகின்றது. அப்ப பட்டய கணக்காளர் நிறுவனம் தான் பிள்ளைகள் கணக்கீட்டு நியமங்களை உருவாக்க போகுது. அதற்குரிய அந்த கணக்கீட்டு நியமங்களை உருவாக்குவதற்கான உறுதிப்படுத்தல் உதவிகளை வழங்குவதுதான் இந்த கணக்கீட்டு நியமங்கள் குழுவினுடைய வேலை. கணக்காய்வு நியமங்கள் குழுவண்டா இந்த கணக்கீட்டு நியமங்களை உருவாக்குறதுக்கு கணக்கீட்டு நியமங்கள் குழு இருக்கிறது போல இந்த கணக்காய்வு நியமங்கள் குழு கணக்காய்வோடு சம்பந்தப்பட்ட ஆடிட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸோட சம்பந்தப்பட்ட அந்த ஸ்டாண்டர்ட்ஸை உருவாக்குறதுக்காக இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனத்துக்கு தேவையான உதவிகள் உறுதிப்படுத்தல்களை வழங்குது. அப்ப பேரை வச்சுக்கொண்டே நாங்கள் என்ன செய்யலாம், அதை ஞாபகப்படுத்தி வச்சுக்கொள்ளலாம். ஓ, கணக்கீட்டு நியமங்கள் குழுன்னா கணக்கீட்டு நியமங்களை உருவாக்குறதுக்கு பட்டய கணக்காளர் நிறுவனத்துக்கு உதவுது. கணக்காய்வு நியமங்களை உருவாக்குறதுக்கு பட்டய கணக்காளர் நிறுவனத்துக்கு உதவிகளையும் உறுதிப்படுத்தல்களையும் வழங்குது. அடுத்தது மூன்றாவது இலங்கை கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு. அப்ப இந்த பேரை வச்சுக்கொண்டு ஞாபகம், கணக்கீட்டு நியமங்களுக்கு அமைவாக வணிகங்கள் பின்பற்றுதா, கணக்கீட்டு நியமங்களை பின்பற்றுதா, கணக்காய்வு நியமங்களுக்கு அமைவாக கணக்காய்வுக்கு உட்படுத்தப்படுதா, வணிகங்கள் கணக்காய்வுக்கு உட்படுத்தப்படுதா என்றதை பரிசீலனை செய்வது. சரியா? பரிசீலனை செய்யறது மட்டும் இல்ல பிள்ளைகள், அப்படி ஒழுங்கா செய்யாதால் மீது நடவடிக்கை எடுக்கிறது. சரியா? ரோட்ல போகைக்குள்ள ஹெல்மெட் போடாம ஓடையிலாம், போட்டு ஓடணும். போடாம ஓடினா என்ன நடக்கும்? டிராபிக் போலீஸ் பிடிச்சு எங்களை ஃபைன் அடிப்பான். அதே வேலையை செய்யறதுதான் இந்த கணக்கிட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு. என்னது, ஹெல்மெட் போடாம போறதுக்கா பிடிக்க போறது இல்ல. கணக்கீட்டு நியமங்களை இந்த குறிப்பிட்ட வணிக முயற்சிகள், நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ஆர்கனைசேஷன்ஸ் அவங்க தான் இந்த ஸ்பெசிஃபைட் பிசினஸ் என்டர்பிரைஸ் அதுக்குள்ள வர போறாங்க. அவங்க நிதி கூற்றுக்களை தயாரிக்கும் போது கணக்கீட்டு நியமங்களை பின்பற்றாங்களா, கணக்காய்வு நியமங்களை பின்பற்றாங்களா என்றதை தெளிவாக பரிசீலனை செய்து, இல்லை அப்படி செய்ய இல்லை என்றால் கட்டாயம் அவர்களின் மீது நடவடிக்கை எடுப்பது கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழுவினுடைய தொழிற்பாடாக இருக்கும். ஓகே, அப்ப இது உண்மையா என்னன்றதை நான் பிசிக்கலா காட்டியல் ஆட்டிக்கும் இந்த வெப்ல பாருங்க பிள்ளை, நான் உங்களோட டியூட்லயும் போட்டிருக்கேன். அவங்களோட வெப்சைட்டை காட்டுறேன். வெப்சைட்ல அவங்களோட லோகோஸ் எப்படி இருக்குது என்னன்றதை காட்டுறேன் பாருங்க. அப்ப இதுதான் பிள்ளைகள் அவங்களினுடைய website S L A A S C.
சரியா? சோ இதுதான் இலங்கை கணக்கீட்டு நியமங்கள் குழு, கணக்காய்வு நியமங்கள் குழு. பாருங்க, accounting and auditing standard committees, இதுதான் அவர்களினுடைய வெப்சைட். இதுல இருக்கு பாருங்க, இந்த இருக்கு S L A A Sri Lankan accounting auditing standard committee. அப்ப accounting கமிட்டியும் இருக்குது, ஆடிட்டிங் கமிட்டியும் இருக்கு, ரெண்டும் இருக்குது. சரிதானே அவங்களோட வெப்சைட்டுக்குள்ள. அப்ப இதுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான நியமங்களை நீங்க பார்த்து கொள்ளலாம். ஆடிட்டிங் ஸ்டாண்டர்ட் கமிட்டிக்குள்ள போனீங்கன்னா ஆடிட்டிங் ஸ்டாண்டர்டோட சம்பந்தப்பட்ட விடயங்களை நீங்க பார்த்து கொள்ளலாம். ஆஹ் இப்ப இதுக்குள்ள போனீங்கன்னா இதுல accounting ஸ்டாண்டர்ட் கமிட்டி, கணக்கீட்டு நியமங்கள் குழு, இதுல நீங்க நாங்க படிச்ச விஷயம் இருக்குது பாருங்க. Committees recommend the Sri Lankan accounting standard for the adoption in the country through the Council of the Institute of Chartered Accountant of Sri Lanka. So இதே விஷயம் தான் நாங்க இப்ப படிச்சோம், அந்த குட்டி பாக்ஸுக்குள்ள இருந்துச்சு, அதே விஷயம் தான் இதுல போட்டிருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்கு தேவையான கணக்கீட்டு நியமங்கள் தேவைன்னா அதை நீங்க பார்த்து கொள்ளலாம். ஸோ இப்படியான விஷயங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, ஆடிட்டிங் ஸ்டாண்டர்ட் கமிட்டி என்றா பிள்ளைகள். இதுல பாருங்க, Sri Lanka auditing standard are based based on the international standard on the auditing I S A and இருக்கு, published by the International I A Auditing Assurance Standard Board of the. இதுலயும் பாருங்க, hence compliance with the Sri Lanka auditing standard ensure compliance in all material respect with the international standard of auditing. So இதுலயும் வந்த பிள்ளைகள் இதுல கொஞ்சம் வித்தியாசமா சொல்லப்பட்டிருக்குது. இதுல சர்வதேச கணக்காய்வு நியமங்களுக்கு அமைவாக உருவாக்கப்பட்டிருக்குது. அதற்கமைவாக இந்த ஆடிட்டிங் ஸ்டாண்டர்டை வந்து தாங்க மெயின்டைன் பண்றோம் என்றதை சொல்றாங்க. இதுவும் பட்டய கணக்கான நிறுவனம் தான் இலங்கையில வான்மைத்துவம் வாய்ந்த நிறுவனமாக இருக்க போகுது. இது அவங்களோட லோகோ. ஸோ இன்னும் ஒரு ஆள் இருக்கிறார், யாரு? ஸ்ரீலங்கன் accounting ஆடிட்டிங் ஸ்டாண்டர்ட் கண்காணிப்பு குழு. சரி, மானிட்டரிங் கமிட்டி என்று இன்னொன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். இதுல பாருங்க, Sri Lankan accounting and auditing standard monitoring board. இவங்களுக்கும் வெப்சைட் இருக்கு பிள்ளைகள். accounting சரியா, ஸ்ரீலங்கன் accounting இலங்கை கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு. ஸோ இவங்களுக்கும் வெப்சைட் இருக்கு. இதுக்குள்ள போனீங்கன்னா அவங்களினுடைய ஃபங்க்ஷன் என்னென்ன செய்யறாங்க, அது பற்றிய விடயங்கள் இதுக்குள்ள நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கு. சரிதான், சிம்பிளான விஷயம். அந்த ஒவ்வொரு பெயரை வச்சுக்கொண்டு இது என்னது, இந்த குழு என்னத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கு என்றதுகளை நீங்கள் தெரிஞ்சு கொண்டா சரி. அப்ப கணக்கீட்டு நியமங்கள் குழு கணக்கீட்டு நியமங்களை உருவாக்குறதுக்கான உதவிகள் உறுதிப்படுத்தல்களை வழங்குது. கணக்காய்வு நியமங்கள் குழு கணக்காய்வு நியமங்களை உருவாக்குறதுக்கு, கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள் கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்களை பின்பற்றுதா என்று பார்க்கிறது, இல்லாட்டிக்கு அவர்களின் மீது நடவடிக்கைகள் எடுக்கிறதாக இருக்கு. சரிதானே? ஓகே, அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் பார்க்க போறோம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ஆள், நீங்க தப்பி தவறி கொமர்ஸ் ஃபீல்டுக்குள்ள வந்து accounting எடுத்துட்டீங்க, அப்ப கட்டாயம் இந்த I C A S L chartered institute, chartered accountant, chartered accounting அப்படின்ற என்னென்ன விடயங்களை நீங்க கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் பிள்ளைகள். அப்ப இந்த பட்டய கணக்காளர் நிறுவனம், இலங்கை பட்டய கணக்காளர் நிறுவனம், சரிதானே? நீங்க வெப்சைட்ல போய் சிஏ ஸ்ரீலங்கா சிஏ ஸ்ரீலங்கான்னு அடிச்சீங்கன்னா அவர்களினுடைய வெப்சைட் உங்களுக்கு வரும் பிள்ளை. சரியா? Chartered accountant of Sri Lanka. அப்ப நீங்களும் ஒரு நாள் என்ன செய்யலாம் பிள்ளைகள், ஒரு பட்டய கணக்காளராக வரலாம். இவங்களால ப்ரொவைட் பண்ற இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டால ப்ரொவைட் பண்ற பாடநெறி கற்கை நெறியை நீங்கள் ஃபினிஷ் பண்ற டைம்ல அதை முழுமையாக பூர்த்தி செய்கிற பட்சத்துல நீங்களும் ஒரு பட்டய கணக்காளராக நீங்கள் வந்து ஒரு டைம்ல மாறி வரலாம் பிள்ளைகள். ஓகே, அதை பத்தியும் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் பண்ணி விடுறேன். அப்ப இதுல தான் பிள்ளைகள், இது அவங்களோட வெப்சைட்ல இன்டர்ஃபேஸ். இதுல பாருங்க கணக்கா விஷயங்கள் இருக்குது. சார்ட்டர்ட் இன்ஸ்டிடியூட்ன்றது பிள்ளைகள் இலங்கையில மிக முக்கியமான இடத்துல கொள்கை வகுப்புகிறதுக்கூடிய பிள்ளைகள் கணக்கா விடங்கள்ல வந்து இந்த சார்ட்டர்ட் இன்ஸ்டிடியூட் மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிற ஒரு நிறுவனமாக இருக்கும். சரிதானே? அதே போல இதுல வெளியாகிற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் என்ற ஒவ்வொருத்தருமே மிகவும் டாக்டர் இன்ஜினியரை போல அல்லது அதை விட ஒரு மதிப்பு மிக்க ஒரு தொழிலாகத்தான் இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் என்றதை அவங்க எல்லாரும் பார்க்குற வியூ வந்து இருக்கும். இனி இல்லைன்ற ஒரு ஹை லெவலான ஒரு ரெப்யூட்டடான ஒரு ஜாப்பாக இருக்கும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் என்றது பிள்ளைகள். சரியா? ஓகே. அப்ப இந்த நிறுவனம் வந்து என்னென்ன விஷயங்களை செய்யுது என்றதை பத்தி, இதனுடைய ஃபங்க்ஷன் என்னன்றதை பத்தி நீங்க பேசிக்கா ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். முதலாவது பாருங்க, தகைமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான தேவையான பரீட்சைகளை நடத்துதல், அவற்றுக்குரிய பாடத்திட்டங்களை உருவாக்குதல். அப்ப நான் சொன்னது போல இந்த அக்கௌண்டனுக்குரிய குவாலிபிகேஷனை பெற்றுக் கொடுக்கறதுக்காக பரீட்சை செய்யறது, அவற்றுக்குரிய பாடத்திட்டங்கள் சிலபஸை உருவாக்குறது, கல்வி பயிற்சி வளங்களை கண்ப கண்காணிக்கிறது, கட்டுப்படுத்துறது. மாணவர்கள் பிள்ளைகள் இப்ப ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்றதுக்குள்ள போகைக்குள்ள படிக்கிறது மட்டும் இருக்காது, அங்க ப்ராக்டிக்கலா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து காட்டணும். அது எப்படியான எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி அதை எடுக்கணும், எந்த நிறுவனத்துல எடுக்கணும், அதை எப்படி நீங்க அப்ளை பண்ணணும், அதுல என்னென்ன விஷயங்களை ஃபில் பண்ணணும், அப்படியான எல்லா விஷயங்களையும் இந்த நிறுவனம் கண்காணிக்குது. தொழிற்சார் நியமங்கள் சரியான முறையில் பேணுதல். அப்ப தொழிற்சார் நியமங்கள் என்றது பிள்ளைகள் கணக்கீட்டு நியமங்கள், இது சரியாக கீப் அப் பண்றது. நியமங்களை பேணிச் செல்வதற்கான நடவடிக்கைகள் விதப்புரைகளை அங்கத்தவர்களுக்கு அறிமுகப்படுத்துதல். அப்ப நியமங்களை இப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையான ஒரு விடயம் தொடர்பாக ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அப்ப இதுக்கு எப்படி நியமத்தை அப்ளை பண்ணி பாக்குறது, அதுக்குரிய எல்லா ரிசோர்ஸுமே இந்த பட்டய கணக்காளர் நிறுவனத்தால வழங்கப்படுது. அடுத்தது பாடங்கள் மீதான வளங்களை ஊக்குவித்தல். இப்ப சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இன்ஸ்டிடியூட்டால பிள்ளைகள் புத்தகங்கள் அடிச்சு வெளியிடுறாங்க, பாஸ் புக் வெளியிடுறாங்க, அதெல்லாம் வளங்களாக இருக்கும். ஸோ அதனை ஊக்குவிக்கிறது, ப்ரொமோட் பண்றது, அதை மோட்டிவேட் பண்றது எல்லாமே இந்த பட்டய கணக்காளர் நிறுவனத்தினுடைய தொழிற்பாடாக இருக்கும். அடுத்தது பாருங்க, கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டத்தின் மூலம் பெற்ற அதிகாரத்தின் அடிப்படையில் வணிக முயற்சியாளர்கள் தேவைக்காக சட்ட ரீதியான நியமங்களை தயாரித்தல், நடைமுறைப்படுத்தல், மீளாய்வு செய்தல். அப்ப நியமங்களை உருவாக்குறது யாருன்னு கேட்டா பட்டய கணக்காளர் நிறுவனம், கட்டாயம் அதுதான் விடை. சரிதானே? அதை தயாரிச்சு போட்டு விட்டா சரியா? இல்ல, நடைமுறை காலம் ஒவ்வொரு கரண்ட் ஒவ்வொரு மாற்றங்கள் வரும் இல்லை. இப்ப பழைய காலத்துல பார்த்த படமும் இப்ப பாக்குற படமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி அதுக்குரிய மீளாய்வுகளை செய்யறது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது எல்லாமே இந்த பட்டய கணக்காளர் நிறுவனத்தினுடைய தொழிற்பாடுகளாக இருக்க போகுது. சரிதானே? அப்ப நாங்க இதுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் தான் மிக குட்டியான ஒரு டியூட் ஒன்று பார்த்திருக்கோம். ஒன்று, கணக்கீட்டு நியமங்கள் என்றா என்ன என்ற ஒரு விஷயம். அப்ப இலங்கையில வாண்மைத்துவம் வாய்ந்த நிறுவனம் பட்டய கணக்காளர் நிறுவனம். இந்த பட்டய கணக்காளர் நிறுவனத்தினுடைய தொழிற்பாடுகள் பரீட்சைகளை நடாத்துறது, பயிற்சி வளங்கள், வளங்களை ஊக்குவித்தல், பாடங்கள் மீதான வளங்களை ஊக்குவித்தல், அடுத்தது வந்து மிக முக்கியமாக நியமங்களை தயாரித்தல், நடைமுறைப்படுத்தல், மீளாய்வு செய்தல். ஸோ இது எல்லாமே இந்த பட்டய கணக்காளர் நிறுவனத்தினுடைய தொழிற்பாடுகளாக இருக்க போகுது. அடுத்தது நாங்க பார்க்க போற விஷயம், ஓகே, அடுத்தது நாங்க பார்த்த விஷயம் இந்த கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டம். அந்த சட்டத்துல சொன்னதன்படி கணக்கீட்டு நியமங்களை பின்பற்ற வேண்டியது குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள். அதுக்குள்ள ஒரு லிஸ்ட் ஆஃப் ஆர்கனைசேஷன், இது யார் யார் பின்பற்றணும் என்று லிஸ்ட் இருக்குது, அதெல்லாம் பாடமாக்க தேவையில்லை. இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள் கட்டாயம் இந்த கணக்கீடு கணக்காய்வு நியமங்கள் பின்பற்றணும்ன்றது தெரிஞ்சு கொள்ளணும். அப்ப இந்த கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் சட்டத்தின் கீழே மூன்று குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. கணக்கீட்டு நியமங்கள் குழு கணக்கீட்டு நியமத்தை உருவாக்குறதோட சம்பந்தப்பட்டது, கணக்காய்வு நியமங்கள் குழு கணக்காய்வு நியமங்களை உருவாக்குறதோட சம்பந்தப்பட்டது பிள்ளைகள், கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழு ஆஹ் என்னத்தோட கணக்கா இந்த குறிப்பிட்ட வணிக நிறுவனங்கள் கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்களை பின்பற்றுதான்னு பார்க்கிறது, பின்பற்றாத நிறுவனங்களின் மீது நடவடிக்கைகள் எடுக்கிறது. சோ இது இவ்வளவும் இந்த கணக்கீட்டு கணக்காய்வு நியமங்கள் கண்காணிப்பு குழுவினுடைய தொழிற்பாடாக இருக்கு. வெரி சிம்பிள் டியூட் பிள்ளைகள், வேற ஒன்றும் இல்லை. இனி நாங்கள் இதுக்குள்ள இருக்க ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு நியமங்கள், இதில் நாங்கள் படிக்க போற ஒன்பது நியமங்களும் அதுக்குள்ள சொல்லப்பட்டு இருக்கின்ற விடயங்கள், அதை எப்படி கணக்குல பிரயோகிக்கிறது, அப்போ ஒரு கேள்வி ஒரு கேஸ் ஸ்டடி வந்து அதுல இருந்து எப்படி நாங்க தெளிவு அல்லது விளக்கத்தை பெற்றுக்கொண்டு அதுக்குரிய முடிவுகள் எடுக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இனி படிக்க போறதுதான் உங்களோட ஃபைனல் எக்ஸாம்ல கட்டாய வினாவுக்குள்ள வரப்போற விஷயம். நாங்க படிச்சதுகளை வச்சுக்கொண்டு இப்ப மெயினான ஒரு முக்கியமான இடத்துல வந்து நிக்கிறோம், சரிதானே?